இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, கொடைக்கானலில் தனியார் உணவு விடுதியில் சாப்பிட்டவர்களுக்கு மயக்கமானது ஏற்பட்டிருக்கிறது. வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கேரள மாணவர்கள் வாந்தி மயக்கம் அடைந்திருக்கின்றனர். சம்பந்தப்பட்ட உணவு விடுதியில் உணவுத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்ட உணவு விடுதியில் உணவுத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானலில் தனியார் உணவு விடுதியில் சாப்பிட்ட கேரள கல்லூரி மாணவர்களுக்கு வாந்தி மயக்கமானது ஏற்பட்டிருக்கிறது. கொடைக்கானலில் தனியார் உணவு விடுதியில் சாப்பிட்ட கேரள கல்லூரி மாணவர்களுக்கு வாந்தி மயக்கமானது ஏற்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட உணவு விடுதியில் அதிகாரிகள் தற்பொழுது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணி நேதாஜியிடம் கேட்டு பெறலாம். மணி, சொல்லுங்க, தற்பொழுது கேரள மாணவர்கள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்ட காரணத்தால் மயக்கம் ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? எதனால் இந்த சம்பவம் நடைபெற்றது?
வணக்கம் சங்கீதா. திண்டுக்கல் மாவட்டம் சுற்றுலா தலமான கொடைக்கானலில் தமிழகம் மட்டுமில்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் கேரளா மாநிலத்து மாநிலம் திருச்சூர் பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் சுமார் ஐந்திற்கும் மேற்பட்டோர் பேருந்துகளில் கல்லூரி மூலம் சுற்றுலா வந்தனர். கொடைக்கானல் தனியார் விடுதியில் நேற்று இரவு சென்றவர்கள் அங்கு உணவு எடுத்த பிறகு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்ட காரணத்தால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு பார்த்த பிறகு அவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதற்கு காரணம் உணவில் ஏதோ கலந்திருப்பதாக இருக்கும் என ஒரு
தற்பொழுது நிலவரத்தை தந்தமைக்கு நன்றி மணி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.